ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெய உதீர நஷ்டப்ராயுஷ அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்வைதி ந சமம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே ஹிமித் கிருபதமஹம் வந்தே ஸ்ரீகுரு தீனதாரிணம் பரமானந்தமாதம் ஸ்ரீ சைத்தன்யீஸ்வரம். ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாக்னசலாக்கிய சக்ஷும் மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ ஸ்ரீமதே கிருஷ்ண பிரசாய புதல ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி தினம நமோ அத்தர்கு நித்தியமன கௌரவதாம் நகர கிராமதாரிணி நமோ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய புதல ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி தினம நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவான பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவதி பாஷாதி தேசதாரிணி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவிருந்தம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் 9வது ஸ்கந்தம் 9வது அத்தியாயம். அதில் இருக்கக்கூடிய நலத்தமயந்தியை பற்றி நம்ம அதனோட ரிலேட்டடாக மகாபாரதத்திலிருந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ மகாபாரதம் வனப்பர்வம் 50வது அத்தியாயத்திலிருந்து 79வது அத்தியாயம் வரை மொத்தம் 30 அத்தியாயங்கள். அதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நல சரித்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ நலன் வந்து இப்போ எங்கே இருக்கார்? அவர் அயோத்தியாவில் இருக்கார். ஸோ அயோத்தியாவில் ரிதுபர்ணா அந்த ராஜாவுடைய தேரோட்டியாக இருக்கார். என்ன பெயரில்? பாகுகன் அப்படின்ற பெயரில் இருக்கார். இப்போ தமயந்திக்கு விவாகம் கேள்விப்பட்டு அவ்வளோ வேகத்தில் அவர் வந்து வந்துட்டு இருக்கார். ஸோ அப்படி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த வழியில ஏன்னா ரிதுபர்ணனுக்கு ஓகே நமக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ப்ளஸ் பாயிண்ட்டையும் சொல்லணுமே அப்படின்னுட்டு அவர் என்ன பண்றாரு, எனக்கு வந்து நிறைய, ஏன்னா இவர் ஒரு பெரிய கணித மேதை, அதே போல சூதாட்ட கலையும் நன்றாக தெரிந்தவர் இவர், அந்த நுட்பங்கள் அனைத்தும் தெரிந்தவர். ஸோ அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த வழியில வரக்கூடிய ஒரு தான்றி மரத்தை பார்த்துட்டு அவர் வந்து சொல்றார், இந்த மரத்துல வந்து மொத்தம் 5 கோடி இலைகள் இருக்கு, அதே போல 2095 பழங்கள் இருக்கு, கனிகள் இருக்குன்னு சொல்றாரு. உடனே அவர் வந்து வண்டியை நிறுத்திட்டு போய் எண்ணி பார்க்குறாரு, அவ்வளோ பழம் இருக்கா அப்படின்னு. கரெக்டாக எண்ணி பார்த்தா அதே போல தான் இருக்கு. எப்படி இதை வந்து சொல்றீங்கன்னா, இது போல் எனக்கு தெரியும் அப்படின்னு. ஸோ எனக்கு வந்து இதை சொல்லி கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. நான் வந்து உங்களுக்கு அஸ்வவித்தையை சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னுட்டு பாகுகன் சொல்றதுனால சரி ஓகேன்ட்டு இவரும் அதை வந்து சொல்லி கொடுக்குறார். இப்போ வந்து ருதுபர்ண ராஜா நல சக்கரவர்த்திக்கு அந்த சூதாட்ட வித்தை, கணித வித்தை அனைத்தையும் சொல்லி கொடுத்த உடனேயே அவருடைய உடம்புல இருந்து கலிபுருஷன் வெளியே வந்துடுறாரு. ஸோ கலிபுருஷனை பார்த்த உடனே நல சக்கரவர்த்திக்கு அவ்வளவு கோபம் வருது. ஆனா கலிபுருஷன் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஆல்ரெடி வந்து உங்க மனைவி எனக்கு வந்து சாபம் கொடுத்துட்டாங்க, அதனால எனக்கு இந்த கார்கோடகனுடைய விஷம் தாக்குதல் வேற ஏற்பட்டு என்னால் ரொம்ப முடியல, நீங்க தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு மன்னிப்பெல்லாம் கேட்கிறாரு. அதே போல அவர் வந்து அந்த தான்றி மரத்திலேயே அங்க வந்து அவர் நின்னுடுறாரு. ஸோ யார் ஒருத்தர் இப்படி இவருடைய கதையை கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அனைத்து விதமான தோஷங்களும் விலகும். அதே போல இந்த நாகதோஷத்திலிருந்து, சனி பெயர்ச்சியிலிருந்து, களி தோஷத்துல எல்லா தோஷத்தையும் விலகிடும் அப்படின்ட்டு அவர் வந்து ஆசீர்வாதம் பண்றார் கலிபுருஷன். ஸோ இப்போ வந்து நல சக்கரவர்த்திக்கு இன்னும் உடம்பு மாறலை, அப்படியே தான் இருக்கார். அதே பாகுக ரூபத்துல இருக்கார். நல சக்கரவர்த்தி உடம்பு மாறாம அப்படியே தான் திரும்ப அந்த ரதத்தை எடுத்துட்டு வராங்க. அவ்வளவு வேகத்துல ஈவினிங் வந்து இப்ப சேர்ந்தாச்சு, மாலை நேரம் வந்து சேர்ந்தாச்சு. எங்க விதர்ப்ப தேசத்துல. உடனே பீமராஜா பாக்குறது ரிதுப. ஆக்சுவலா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குண்டினபுரம் உள்ள, ஏன்னா அதுதான் தலைநகரம் இல்லையா, அப்படியே உள்ள நுழையும் போதே இப்ப விவாகம் அப்படின்னா எவ்வளோ மாவிலை தோரணங்கள், எவ்வளவோ அலங்காரங்கள்லாம் இருக்கும். அங்க ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஊரே வந்து ரொம்ப நார்மலா இருக்கு. எந்த ஒரு திருவிழா போலயா எது போல ஒண்ணுமே இல்லை, நார்மலா இருக்கு. ஸோ அப்பவே வந்து ரிதுபர்ணனுக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம தெரியாம வந்துட்டும் போட்டிருக்கே அப்படின்னுட்டு யோசிச்சுட்டு இருக்கார். ஆனால் உள்ள வந்தாச்சு, வேற வழி இல்லை. ஸோ இப்போ பீமராஜா வந்து வரவேற்கிறார். என்னன்னா இவர் இவ்வளவு தூரத்துல இருந்து அயோத்தியால இருந்து வந்திருக்காரு இல்லையா ரிதுபர்ணன்ட்டு அவரை வந்து வரவேற்கிறாரு. ஸோ வரவேற்று வாங்க, ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் அதிதிகள் வந்தா எப்படி வரவேற்கிறோம், ஸோ அப்படி அவர் வந்து வரவேற்கிறார். முக்கியமா இங்க என்ன அப்படின்னா, அவர் வந்து அந்த தேரை ஓட்டிட்டு வந்தார் இல்லையா, அப்படி ஓட்டிட்டு வர அந்த சத்தத்தை கேட்கும் போதே தமயந்திக்கு புரிஞ்சு போச்சு, இது கண்டிப்பா நல சக்கரவர்த்தி தான் இருக்கும் அப்படின்னுட்டு. ஏன்னா இப்ப நம்ம வந்து பாக்கியமா சொல்லலாம், ஓ இது வந்து புல்லட் சத்தம், இது ஏதோ ஸ்கூட்டி சத்தம், இது ஏதோ TVS 50, ஏன்னா நம்மளால, ஏன்னா அந்தந்த சத்தம் நமக்கு தெரியும் இல்லையா. அதே போல நல சக்கரவர்த்தி தேர் ஓட்டிட்டு வந்தார்னா அந்த சத்தமே வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அந்த சத்தத்தை கேட்கும் போதே இது கண்டிப்பா அவர் தான் இருக்கும் அப்படின்னுட்டு சொல்றாரு. ஆனாலும் அவங்களுக்கு வெறும் சத்தத்தை மட்டும் கேட்டு அப்படி சொல்ல முடியாது இல்லையா. கூடயே அவருடைய சாரதி யாரு, வார்ஷ்ணயன் இருக்காரு. ஸோ அவருக்கும் இந்த வித்தியை சொல்லி கொடுத்துருப்பாரோ, ஆனால் நம்ம வந்து நல்லா செக் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே போல நல சக்கரவர்த்தி அங்க வந்ததுக்கு அப்புறமே நல சக்கரவர்த்தியோடைய குழந்தைகளை அழைச்சிட்டு வந்தது இல்லையா, அந்த ரதமும் அந்த குதிரைகள் எல்லாம் அங்கதானே இருக்கு, குண்டினபுரத்துல தானே இருக்கு. அந்த குதிரைகள் எல்லாம் நல சக்கரவர்த்தியை பார்த்துன்னு அதுங்க சந்தோஷப்பட்டு உருவந்தா மாதிரி இருக்கு. ஆனா அவர் யாருன்னு அந்த குதிரைகளுக்கு தெரியும் இல்லையா? அந்த ரெண்டு குதிரைகளும் அவ்வளவு சந்தோஷப்படுதான், நம்ம சக்கரவர்த்தி வந்துட்டாருன்னு அந்த ரெண்டு குதிரைகளும் அப்படி ஒரு சந்தோஷத்துல குதிச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க யாரு? தமயந்தி. இப்ப அரண்மனைக்குள்ள இவங்க வரும்போது ரிதுபர்ணனை வந்து வரவேற்கிறார் பீமராஜா. ஸோ நல்லா வரவேற்றதுக்கு அப்புறம் என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்ட்டு கேட்கிறாரு. இப்ப வந்து ரிதுபர்ண ராஜா வந்து கொஞ்சம் சுதாரிச்சுட்டார். சுதாரிச்சுண்டு நான் வந்து இது போல கல்யாணம் சுயம்வரத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லலை. டக்குன்னு அவர் வந்து இல்லை நீங்க ரொம்ப பெரியவங்க இல்லையா, உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கலான்னு வந்தேன். பீமராஜாக்கு பாக்குறாரு, சிரிக்கிறாரு. என்ன ராஜா நீங்க அவ்வளோ தூரத்துல இருந்து இவ்வளோ தூரத்து வந்திருக்கீங்க, வெறும் ஒரு ஆசீர்வாதத்துக்கு தானா அப்படின்னுட்டு. ஸோ ஆனாலும் பீமராஜாக்கு உள்ள ஏதோ ஒன்று இருக்கு, நமக்கு தெரியாம என்னவோ நடந்துட்டு இருக்கு, மறைக்கிறாங்க அப்படின்ட்டு அவருக்கு வந்து புரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. ஆனாலும் விருந்தாளிங்களா ரொம்ப நல்லா பார்த்துண்டு அவர் வந்து தன்னுடைய அரண்மனையிலேயே தங்க வைக்கிறாரு. ஸோ குதிரைகள் தங்கும் இடத்துக்கு அங்க வந்து பாகுகன் வார்ஷ்ணயன் ரெண்டு பேரும் வந்து அங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமயந்தி அந்த தேரோட ஓசையை கேட்டு இது கண்டிப்பா அவரா இருக்குமோ, இன்னும் நல்ல டீட்டெயில் வேணுமே அப்படின்னுட்டு தன்னுடைய பணிப்பெண்ணான கேசினியை அனுப்புறாங்க. கேசினி கிட்ட நீ போய் அந்த தேரோட்டிய பாரு, தேரோட்டிட்ட பார்த்துட்டு அவர்கிட்ட நலனை பத்தி கேளு அப்படின்னுட்டு சொல்லி அனுப்புறாங்க. சரின்ட்டு கேசினி என்ன பண்றாங்க, இந்த சாரதிகள் எல்லாம் தங்குவாங்க இல்ல, ஸோ அந்த இடத்துக்கு வந்து வார்ஷ்ணேயன் மற்றும் பாகுகன் ரெண்டு பேரையும் பார்க்கறாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு நல சக்கரவர்த்தியை பத்தி தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைன்னா உங்க கூட வந்திருக்காரே வார்ஷ்ணேயன் அவருக்காவது தெரியுமோ அப்படின்ட்டு கேக்குறாங்க. ஸோ நல சக்கரவர்த்திக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப மன கஷ்டம், கோபம் எல்லாம் இருக்கு. ஏன்னா இப்படி சுயம்வரத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே தமயந்தின்ற கோபத்துல, ஆக்சுவலா நல சக்கரவர்த்தியை பத்தி நலனுக்கே தான் தெரியும், நலனை பத்தி நலனுக்கே தான் தெரியும். இல்லைன்னா கொஞ்சோண்டு தமயந்திக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவ்வளவுதான் அப்படின்ட்டு சொல்லிடுறாரு அவரு. ஆனா தமயந்தி அவர் மேல கோவிச்சுக்க கூடாது, ஏன்னா ஒரு சாப்பிட்றதுக்கு உணவில்லை, ராஜ்யம் இல்லை, பறவைகள் இருந்த ஒரு ஆடையை கூட பறவைகள் தூக்கிட்டு போயிடுச்சு. எவ்வளோ அவர் இதய வேதனையில இருந்திருப்பாரு நல சக்கரவர்த்தி. அதெல்லாம் புரிஞ்சிக்காம என்னவோ அவருடைய கஷ்ட காலம் அந்த தீவினையால இப்படி ஒரு கஷ்டம் வந்துடுச்சு. ஆனாலும் தமயந்தி தன்னுடைய கணவரான நலன் மேல கோபப்படலாமா, இப்படி கோச்சுண்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் கண்ணுல இருந்து பொல பொலன்னு தண்ணி விடுறாராம். இதை கேசினி பாக்குறாங்க. நேரா ஓடி வந்து தமயந்தி கிட்டே சொல்றாங்க, எப்போ இது போலெல்லாம் வருஷம் இது யாரு பாகுகன் சொல்றாரு அப்படின்ட்டு. அப்ப தமயந்திக்கு புரிஞ்சிருச்சு, கண்டிப்பா இது நம்மளுடைய நல சக்கரவர்த்தி தான். ஆனாலும் அந்த பாகுகனுக்கு இன்னும் கொஞ்சம் டெஸ்ட் வச்சு பார்க்கலாம், ஏன்னா உருவம் டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா. ஏன்னா நல சக்கரவர்த்தி அப்படி ஆஜானு பாகு அவ்வளோ ஹைட்டா இருப்பார், இவர் இருக்கிறது இவ்வளோன்னு ஷார்ட்டு பிளாக்கு குட்டை குட்டையா கை கால்கள் இருக்கு இல்லையா. ஸோ அதனால அவங்க வந்து ஏன்னா ரிதுபர்ணன் சொல்றாரு, எனக்கு வந்து எந்த வந்து விருந்து ஏற்பாடெல்லாம் வேண்டாம், என்னுடைய சாரதியை எனக்கு சமைச்சு கொடுப்பான், என்னுடைய வேலையாளனா பாகுகனே எனக்கு சமைச்சு கொடுப்பான், அவனுடைய சாப்பாடு தான் நான் சாப்பிட்றது, வேற எங்கேயும் சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னா வெறும் சமையலுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் கிரெயின்ஸ் அவர் என்ன கேட்குறாரோ அதை மட்டும் கொடுத்துருங்க போதும் அப்படின்னு. சரி, இப்போ சமையல் பண்ண போறது யாரு? பாகுகன் இல்லையா. ஸோ அதனால தமயந்தி சொல்றாங்க, அவங்களுக்கு தண்ணி கொடுக்காத, சமையலுக்கு தண்ணியோ நெருப்போ, ஏன்னா அந்த காலத்துல நெருப்பெல்லாம் இந்த அரணிக்கட்டையிலேருந்து அப்படியே எடுப்பாங்களே, ஸோ அது போல எதுவும் கொடுக்காதீங்க, வெறும் தானியங்கள் காய்கறிகள் இதெல்லாம் கொடுங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. கொடுத்துட்டு அவர் என்ன சமையல் பண்றாரு எப்படி பண்றாருன்னு கொஞ்சம் போய் பாரு அப்படின்னுட்டு சொல்றாங்க. ஸோ கேசினி என்ன பண்றா, ஒளிஞ்சுண்டு பார்த்துட்டு இருக்கா எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறம். ஸோ வெறும் தண்ணி குடம் தான் இருக்கு, தண்ணி இல்லை. ஸோ இவர் அந்த பானையை தொட்ட உடனே தண்ணி ஃபுல்லா வந்துடுச்சு. ஸோ அதே போல நெருப்பு இல்லை, அவரே என்ன பண்றாரு, அதை தொட்ட உடனே அங்கே நெருப்பு வந்துடுச்சு, உடனே என்ன சமையல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதே போல அவர் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போகும்போது வாசல் வந்து கொஞ்சம் கீழே இருக்கும், குனிஞ்சு தான் போகணுமா. ஆனா இவர் போகும்போது அந்த வாசப்படியே ஹைட்டா மாறி போயிடுதான், இவர் குனிஞ்சு போகணும்னு அவசியமே கிடையாது. இதெல்லாம் பார்த்துட்டு கேசினி ஓடி ஓடி வரா. ஓடி வந்து தமயந்தி கிட்ட சொல்றாங்க, அம்மா இது என்ன அதிசயமா இருக்கு, அந்த பானையில இவரை தொட்ட உடனே தண்ணி வந்துருச்சு, அதே போல சமையல் அவ்வளவு நல்லா பண்ணிட்டு இருக்காரு, நெருப்பும் வந்துடுச்சு, அவரை தொட்ட உடனே நெருப்பும் வந்துடுச்சு. அதே போல அந்த வாசப்படியெல்லாம் இவர் நம்மெல்லாம் குனிஞ்சு தானே போகும், வாசப்படி கொஞ்சம் கீழே இருந்தா குனிஞ்சு போகணும், வளைஞ்சு குனிஞ்சு போகணும். ஆனா இவர் அப்படியே போறார், வாசல் தன்னால ஹைட்டா மாறுது.
இவர் போனதுக்கு அப்புறம் திரும்ப அது அதனுடைய ஹைட்டுக்கே வந்துடுது. இதெல்லாம் எப்படி நடக்குது? இவர் என்ன மேஜிக் மேனா அப்படின்னுட்டு எனக்கே டவுட் ஆயிடுச்சு. என்ன இவர் இப்படி பண்றாரு? அதே போல அவர் வந்து மலர்கள் அப்படி கசக்குறாரு, அது வந்து அவ்வளோ நறுமணத்தோட ஒரு அழகான மாலையா மாறுது. இதெல்லாம் எப்படி, எனக்கே அதிசயமா இருக்கே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஓகே, ஏன்னா பாகுகனுடைய ரூபத்தில் இருக்கிறது கண்டிப்பா நல சக்கரவர்த்தி அப்படின்னுட்டு தமயந்திக்கு புரிஞ்சிருச்சு. உடனே தமயந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேசினி என்னுடைய குழந்தைகளை 2 பேரும் பாகுகன் எதிர எடுத்துட்டு போய் நிறுத்திட்டு அவர் என்ன பண்றாருன்னு பாரு அப்படின்னு. உடனே இந்திரசேனன் இந்திரசேனை 2 பேரையும் அழைச்சிட்டு போய் அங்க வந்து விடுறாங்க பாகுகன் எதிரில். ஸோ பாகுகன் அந்த குழந்தைகளை பார்த்துட்டு, ஏன்னா 3 வருஷம் ஆயிடுச்சு தன் குழந்தைகளை பார்த்து இல்லையா? ஸோ 3 வருஷம் கழிச்சு தன்னுடைய குழந்தைகளை பார்த்த உடனே அப்படியே ஓடி போய் அந்த குழந்தைகளை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டாரு. அழுது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அவன் சொல்றாரு, பாகுகன் என்ன சொல்றாரு, இல்லை எனக்கும் இது போல 2 குழந்தைங்க இருக்கு, இந்த குழந்தைங்களை பார்த்தோன்னே என்னுடைய குழந்தை ஞாபகம் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை, கேசினி இந்த குழந்தைங்களை அழைச்சிட்டு போ அப்படின்ட்டு சொல்றாராம். ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை அழைச்சிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் கேசினி சொன்னதை கேட்டு கண்டிப்பா அவரு தன்னுடைய கணவர் அப்படின்னுட்டு தமயந்தி வந்து முடிவு பண்ணிடுறாங்க. உடனே தமயந்தி தன்னுடைய தாய் கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா இப்போ அவங்க இருக்கிறது அம்மா அப்பா அரண்மனை இல்லையா? ஸோ அவங்க கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா அங்க பாகுகனா வந்திருக்கிறது வேற யாரும் கிடையாது, என்னுடைய கணவரான நலன் தான். ஸோ அதனால அவரை என்னுடைய அந்தப்புறத்துக்கு கூப்பிடுறதுக்கு உங்ககிட்ட அனுமதி வேணும், இல்லைன்னா நானாவது அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்காவது போறதுக்கு எனக்கு அனுமதி வேணும். ஏன்னா அம்மா அப்பா வீட்டுல இருக்கும்போது அவங்களுடைய அனுமதியோட தான் நம்ம வந்து நடந்துக்க முடியும். இப்ப நம்ம வீட்டுலன்னா நாம வந்து எப்படினாலும் நடந்துக்கலாம். பட் இப்ப இருக்கக்கூடியது அம்மா அப்பா வீடு இல்லையா, அரண்மனை இல்லையா? ஸோ அதனால அம்மா அப்பா கிட்ட அனுமதி கேட்குறாங்க. உடனே அம்மா அப்பாவும் அனுமதி கொடுத்தாச்சு. இல்லம்மா அவரை உன்னுடைய அந்த புறத்துக்கே கூப்பிடு அப்படின்னுட்டு. உடனே பாகுகனை வந்து கேஷினிய விட்டு அழைச்சிட்டு வர சொல்றாங்க. ஸோ பாகுகன் அந்த புறத்துக்குள்ள வராரு. ஸோ வரும்போது ஆக்சுவலா அவர் வந்து நினைச்சே பார்க்கல தமயந்தி இப்படி இருப்பாங்க அப்படின்னுட்டு. ஏன்னா தமயந்திய பார்த்த உடனே நலனுக்கு அவ்வளவு துக்கமும் சோகமும் மனசுல வந்துருச்சு. காரணம் என்ன, அப்படியே கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி கொட்டுது பாகுகனுக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தமயந்தி அதே காவி சேலையோட அதே அப்படியே அந்த தலையெல்லாம் வாராம அந்த 3 வருஷமா அப்படியே சடை பிடிச்சி போயிருக்கான். சடை பிடிச்சி அப்படியே திண்டு போல இருக்கு சடையெல்லாம். அப்படியே அவங்க மூஞ்சி முகம் கை எதுவுமே அலங்காரம் பண்ணாம அப்படியே அழுக்கேறி அப்படி தூசும் தும்முமா அப்படி இருக்கான். அதை பார்த்த உடனே அவரால் தாங்கவே முடியல. இப்படி ஒரு கோலத்துல தமயந்தி நிப்பாங்க அப்படின்னுட்டு அவங்க நினைச்சே பார்க்கல. அவர் வந்து பயங்கரமா அழறாரு அப்படியே. ஸோ அழுதுகிட்டே நிக்கிறாரு. உடனே தமயந்தி கேட்குறாங்க, பாகுகனே, முன்னொரு சமயத்துல வந்து தர்மம் அறிந்த ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து தன்னுடைய மனைவிய நடு காட்டுல அவள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது, அவள் அந்த உறக்கத்துல இருக்கும்போது ஒண்ணுமே தப்பே பண்ணாத தன் மனைவிய காட்டுல விட்டுட்டு போயிட்டாரு. யார் தெரியுமா? புண்ணிய ஸ்லோகனான அந்த நிஷத தேசத்து ராஜா நலன். ஸோ அதனாலதான் இந்த புண்ணிய ஸ்லோகோ நலோ ராஜா புண்ணிய ஸ்லோகோ யுதிஷ்டிரக புண்ணிய ஸ்லோகோ ச வைதேகி புண்ணிய ஸ்லோகோ ஜனார்தனம். அந்த புண்ணிய ஸ்லோகனான ராஜா யாரு? நல சக்கரவர்த்தி என்னை விட்டுட்டு போயிட்டாரு, காட்டுல விட்டுட்டு போயிட்டாரு. நான் எப்படி வாழறது? அவர் இல்லாம என்னால் எப்படி இருக்க முடியும்? தூங்கிக்கிட்டு இருக்க இப்படி விட்டுட்டு போறது, தனியா விட்டுட்டு போறது சரிதானா அப்படின்ட்டு கேக்குறாங்க. கேட்டுட்டு அந்த அம்மா வந்து அப்படியே கதறி அழறாங்க. ஸோ தமயந்தி இப்படி கதறி அழறத பார்த்த உடனே நலனுக்கு அதுக்கு மேல துக்கம் வந்துடுச்சு. பிரியமானவளே, நான் வந்து உன்னை வந்து வேணும்ட்டு விட்டுட்டு போகல. ஏன் நான் வந்து அரசு இழந்தேன், என்னுடைய மொத்த சொத்தும் இழந்தேன். உன்னை விட்டு பிரியணும் அப்படின்னுட்டு எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனாலும் கலிபுருஷனுடைய கொடுமையால இப்படி பிரியற சுச்சுவேஷன் நமக்கு வந்துடுச்சு. இரவும் பகலும் உன்னையே தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அந்த கலி புருஷன் என்னுடைய சரீரத்துல வாழ்ந்துட்டு இருந்ததுனால இப்படி ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டுச்சு. அதே போல ஏதோ பகவானுடைய அனுகிரகத்தால இப்ப அவன் வந்து என்னை விட்டு வெளியே வந்தாச்சு, நம்மளுடைய துக்கத்துக்கு ஒரு முடிவு வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது நீ எப்படி இப்படி ரெண்டாவது முறை ஒரு ஆடவனை திருமணம் செஞ்சுக்கிற அப்படின்னுட்டு உனக்கு எப்படி துணிவு வந்தது? இப்படி வேற ஒரு பெண் சுயம்வரத்துல ஈடுபடுவாளா? உன்னை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக அந்த ருதுபர்ணன்ற ராஜா வேற இங்க வந்திருக்காரு, என்னது இதெல்லாம் அப்படின்னுட்டு யார் கேட்கறது? நலன் வந்து கேட்கிறாரு. ஸோ இப்ப வந்து தமயந்தி அழுதுகிட்டே சொல்றான், என் மேல வந்து குற்றம் சுமத்தாதீங்க, அது சரியில்லை. ஏன்னா நான் எப்படியாப்பட்டவ அப்படின்னுட்டு தேவர்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டே தான் இருக்காங்க. ஏன்னா கணவனான நல சக்கரவர்த்தியை தவிர நான் வந்து வேற யாரையும் என் மனசாலையும் நினைக்கவே இல்லை. நான் வந்து இது போல உங்களை தேடுறதுக்காக நிறைய அந்தணர்களை அனுப்பி இருந்தோம். ஸோ அப்ப வந்து பர்நாதன்ற அந்த பிராமணன் அயோத்தியை வந்தாரு. அயோத்தியில நான் எதை சொன்னனோ அங்க வந்து அந்த சந்தைக்கு நடுவுல சொல்லியிருக்காரு. எத்தனையோ இடத்துல சொல்லும்போது யாருமே அதுக்கு பதில் சொல்லலை. ஆனா நீங்க அதுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. அப்பவே நான் வந்து புரிஞ்சுட்டேன், நீங்க தான் என்னுடைய கணவர்னுட்டு. அதனால உங்களை இங்க அழைச்சிட்டு வர்றதுக்காக இப்படி ஒரு விஷயம் வந்து சொன்னது. ஏன்னா ஒரே நாள்ல 100 யோஜனை தூரம் டிராவல் யாரால பண்ண முடியும்? உங்களால மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அதே போல நீங்க இங்க வந்தாச்சு. ஏன்னா நான் வந்து வேற யாரையும் மனசால நினைக்கல, ஓகேங்களா? நான் எந்த ஒரு பாவமும் அறியாதவள். வேணும்னா இங்க இருக்கக்கூடிய காற்று எல்லா இடத்திலும் இருக்கு. ஸோ அதனால வாயு தேவன், சூரிய தேவன், நம்மளுடைய மனசுக்கு அதிபதியான சந்திரன், இப்படி எல்லா தேவர்களும் இருக்காங்க. நான் வந்து ஏதாவது தவறு செஞ்சிருந்தா நான் இங்கேயே வந்து எரிஞ்சு சாம்பல் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உடனே அங்க வந்து தேவர்கள் வந்து தோன்றிட்டு அவங்க வந்து சொல்றாங்க, நலராஜாவே, அவ சொல்றது கரெக்டு தான். தமயந்தி வந்து எந்த பாவமும் செய்யல. 3 ஆண்டுகளா அவ வந்து கற்பு நெறியோட உங்களையே நினைச்சுட்டு தான் அழுதுட்டு இருக்கா. அவ வந்து ரொம்ப புனிதமானவள். அவங்க வந்து உங்களை பார்க்கணுன்ற ஆசையில தான் இந்த சுயம்வர ஏற்பாடே பண்ணாங்க. வேற யாருக்கும் இல்லை, வெறும் நீங்க இங்க வரணும் அவ்வளவுதான். வேற யாருக்கும் இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. ஸோ தமயந்தியை நீங்க தப்பா நினைச்சிக்காதீங்க, ஏன்னா நாங்கெல்லாம் எப்பயுமே பார்த்துட்டு தானே இருக்கோம் அப்படின்னுட்டு அவங்க சொல்றாங்க. தேவர்கள் சொல்லி முடிச்ச உடனே வானத்திலிருந்து பூ மாறி பொழியிறாங்க. ஸோ அந்த பூவெல்லாம் வந்து விழுந்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணும்போது உடனே நல சக்கரவர்த்தி என்ன பண்றாரு, அந்த கார்கோடகன் கொடுத்த அந்த ஆடைகள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஆடைகளை அவர் வந்து அணிஞ்சுக்கிறார். அணிஞ்ச உடனே அவருடைய சுயரூபம், அவ்வளோ ஹைட்டான ஆஜானுபாகுவான அந்த ரூபம், அந்த அழகான உருவம் வந்துடுது. ஸோ இப்ப நலனை பார்த்த உடனே தமயந்தி ஓடி போய் அவங்கள கட்டி அணைச்சிக்கிறாங்க. உடனே குழந்தைகளும் ஓடி வந்து தன்னுடைய தந்தைய கட்டி அணைச்சிக்கிறாங்க. ஸோ அந்த ஏன் இப்போ அவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கும்போதே நைட் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே அவங்க வந்து அப்படியே பேசிட்டே தான் இருக்காங்க.
ஸோ இப்பதான் விடிய காலை ஆகுது. ஸோ ரெண்டு பேரும் குளிச்சுட்டு தன்னுடைய அந்த பழைய உருவம் ரெண்டு பேரும், ஏன்னா தமயந்தியும் இதுவரையும் அவங்களுக்கு எந்த ஒரு அலங்காரமும் எதுவும் பண்ணா அப்படியே சடை போட்டுட்டு இருந்துச்சு. ஸோ இப்பதான் குளிச்சு அவங்களும் நல்லா அலங்காரம் பண்ணிண்டு, நல சக்கரவர்த்தியும் நல்லா அலங்காரம் பண்ணிண்டு ரெண்டு பேரும் பீமராஜா அவங்களுடைய மனைவி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து இணைஞ்சிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மொத்த நகரத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப கோலாகலமாக ஒரு விழாவை போல கொண்டாடுறாங்க. ஸோ தேவர்கள் எல்லாரும் வந்து அப்படி ஆசீர்வாதம் பண்றாங்க. அவ்வளோ அழகா அங்க வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா பாகுகன் வடிவுல வந்தது, தனக்கு சேவை செஞ்சது எல்லாமே நல சக்கரவர்த்தி அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரிதுபர்ண ராஜாவுக்கும் அவ்வளவு சந்தோஷம். ஸோ அவரும் ரொம்ப ஆனந்தம் அடைஞ்சு உடனே அங்க வந்து நல சக்கரவர்த்தியை பார்த்து மன்னிப்பு கேட்கிறாரு. ரிதுபர்ண ராஜா, என்னை வந்து மன்னிச்சிருங்க, உங்களை வந்து நான் ஒரு வேலைக்காரனை போல நடத்திட்டேன், உங்களை வந்து தேரோட்ட வச்சு உங்களை சமைக்க சொல்லி இப்படியெல்லாம் நான் வந்து கஷ்டம் கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்றாரு. இல்ல ராஜா, நீங்க வந்து என்னை வந்து நல்லபடியா தான் நடத்துனீங்க, எந்த ஒரு தவறும் நீங்க வந்து செய்யல அப்படின்னுட்டு சொல்றாரு அவரு. ஏன்னா இப்ப வந்து நலராஜா இங்க வந்தாச்சு. ஏன்னா அவர் தான் தேரோட்டிட்டு வந்தாரு. இவர் கூடயே அந்த வார்ஷ்ணேயன் யாருடைய தேரோட்டி, அவரும் நலனுடைய தேரோட்டி. அதனால இவங்க ரெண்டு பேரும் இங்கே நின்னாயிடுச்சு. அதனால ரிதுபர்ணனுக்கு வேறொரு தேரோட்டிய அனுப்பி அவங்கள எடுத்துட்டு போய் அவங்களுடைய ராஜ்யத்துல அயோத்தியால விட சொல்லியாச்சு. இப்ப நல சக்கரவர்த்தியும் தமயந்தியும் இங்கேயே குண்டினபுரத்திலேயே ஒரு மாசம் மாமனார் வீட்லயே அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம்தான் பீமராஜா கிட்ட இருந்து ஒரு ரதமும் 16 யானைகள், 50 குதிரைகள், 600 காலாட்படை வீரர்கள் இவங்களெல்லாம் அழைச்சிண்டு நலன் வந்து தன்னுடைய தேசமான நிஷத தேசத்துக்கு போறாரு. ஸோ அங்க போய் புஷ்கரன் அவர் தானே இவரை சூதாடி தோக்கடிச்சது. ஸோ புஷ்கரனை போய் சந்திக்கிறாரு. ஓ, நீ வந்து திரும்பவும் பந்தயம் வச்சு விளையாடுறதுக்கு வந்துட்டியா, வா வா சூதாடலாம் அப்படின்னு அவர் வந்து கூப்பிடுறாரு. ஸோ புஷ்கரன் வந்து அவ்வளோ அகங்காரத்தோடு சொல்லிட்டு இருக்கார், வா வா இதையும், அதாவது உங்ககிட்ட இப்ப இருக்கிற செல்வம் மற்றும் உன் மனைவியான தமயந்தியும் சேர்த்து பாரு, தோக்கடிச்சு எல்லாத்தையும் நானே எடுத்துக்கிறேன் பாரு அப்படின்ட்டு அகங்காரத்தோட அவர் வந்து சொல்லி சிரிச்சுட்டு இருக்காரு. இப்ப வந்து சூதாடுறாங்க. சூதாடும் போது இந்த புஷ்கரன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம என்ன சொல்லிடுறாரு, என்னுடைய அனைத்து செல்வம் மற்றும் என்னுடைய உயிரையும் சேர்த்து நான் வச்சுடுறேன் பந்தயமா அப்படிங்கிறார்.
இப்ப என்ன ஆயிடுச்சு? யாரு ஜெயிச்சது? நல சக்கரவர்த்தி ஜெயிச்சார். ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு வந்து ரிதுபர்ண ராஜா என்ன சொல்லி கொடுத்துருக்காரு? இந்த சூதாட்டம், கணித விஷயங்கள் அனைத்தும் சொல்லி கொடுத்தாச்சுல. ஸோ இப்ப ஜெயிக்கிறது யாரு அப்படின்னா நல சக்கரவர்த்தி ஜெயிக்கிறாரு. இப்ப புஷ்கரனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, என்னடா இது நம்ம தோத்துட்டோமே அப்படின்ட்டு அப்படியே பயந்துட்டு நிக்கிறாரு. உடனே நல சக்கரவர்த்தி சொல்றாரு, கவலைப்படாத, நான் வந்து உன்னுடைய ராஜ்யத்தை உனக்கே தான் கொடுப்பேன், என்னுடைய ராஜ்யத்தை மட்டும்தான் நான் எடுத்துக்குவேன். அதே போல உன்னுடைய உயிருக்கும் நான் எந்த ஒரு ஆபத்தும் கொடுக்க மாட்டேன். நீ போய் நல்லபடியா உன்னுடைய நாட்டை 100 வருஷம் சந்தோஷமா வாழுப்பா. ஏன்னா நீ என்னுடைய சகோதரன் தானே, உன்னை போய் நான் வந்து அது போல கொலை பண்றதோ இல்ல உன்னுடைய ராஜ்யத்தை நான் அடைய நினைக்கிறதோ தவறு இல்லையா அப்படின்ட்டு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்றாரு. புஷ்கரனுக்கு பயங்கர துக்கமா போயிடுது, ரொம்ப அசிங்கமா வேற போயிடுச்சு. ச்சே, நம்ம எவ்வளோ மோசம் பண்ணாலும் இவர் இவ்வளோ நல்லவரா இருக்காரே அப்படின்னுட்டு உடனே அவர் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்டு அவர் சொல்றாரு, நீங்க வந்து இப்ப எனக்கு என்னுடைய ராஜ்யத்தையும் கொடுத்தீங்க, என்னுடைய உயிரையும் கொடுத்துருக்கீங்க. நீங்க வந்து 10,000 வருடங்கள் சுகபோகமாக சந்தோஷமா நீங்க வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா நான் வந்து உங்க கூடயே கொஞ்ச நாள் இருக்கனே, உங்க கூட இருந்துட்டு அப்புறம் நான் என்னுடைய நாட்டுக்கு போறேன் அப்படின்னுட்டு புஷ்கரன் கேட்டு நலனுடைய அங்கேயே ஒரு மாசம் தங்கி புஷ்கரன் நலன் 2 பேரும் சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் புஷ்கரன் தன்னுடைய படைகளை எடுத்துண்டு தன்னுடைய சேவகர்களோட தன்னுடைய குடும்பத்தோட தன்னுடைய தலைநகரத்துக்கு புஷ்கரன் வந்து போயாச்சு. அதுக்கப்புறம் நல சக்கரவர்த்தி தன்னுடைய நாட்டு பிரஜைகள் அனைவரையும் பார்க்கறாரு. குடிமக்கள் எல்லாருக்கும் அவ்வளவு சந்தோஷம், எல்லாரும் அப்படி ஆனந்த கண்ணீர் விட்டு மெய் சிலிர்த்து போறாங்க. சிலிர்த்து, அரசே நீங்க இல்லாம நீங்க துன்பத்துல இருக்கும்போது எங்களால உதவ முடியல, எங்களை மன்னிச்சிருங்க. அதே போல சோ உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எங்களுக்கெல்லாம் உயிரே வந்துச்சு. எப்படி இந்திரனுக்கு தேவர்கள் அனைவரும் பணிவிடை செய்யறாங்களோ அது போல நாங்களும் எப்பவுமே உங்களுக்கு பணிவிடை செய்யணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை அப்படி புகழ்ந்து பாடி மொத்த ஊரையே கோலாகலமாக விழா கொண்டாட்டமாக செய்யறாங்க. உடனே நலனும் என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியான தமயந்தி மற்றும் குழந்தைகளை அழைச்சிட்டு வர சொல்லி ஓலை அனுப்புறாரு. பீமராஜாவும் என்ன பண்றாரு, தன்னுடைய மகளான தமயந்தி குழந்தைங்க எல்லாரையும் அனுப்பி நிறைய பரிசு பொருட்கள், சீதன பொருட்கள் எல்லாம் கொடுத்து அனுப்புறாரு. ஸோ இங்க நலன் மற்றும் தமயந்தி குழந்தைகளோட சந்தோஷமாக அந்த நாட்டுல வந்து வாழ்ந்து அப்படி ஒரு ஆனந்தத்தோட இருக்காங்க. அவங்க வந்து அப்படியே நிறைய வேள்விகள், பகவானுடைய பக்தி கைங்கரியம், ஆராதனைகள் எல்லாம் அவங்க வந்து செய்தார்கள் அப்படின்னுட்டு பிருகதஸ்வர் அந்த முனிவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ யுதிஷ்டிரனே, இது போல சில காலம் கழியட்டும், நீயும் என்ன பண்ணுவ, கண்டிப்பா உன்னுடைய சந்தோஷமா உன்னுடைய வாழ்க்கைய வாழ்வ. எப்படி வந்து நல சக்கரவர்த்தி சூதாடி இவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தாரோ, அதுக்கப்புறம் அவருடைய துக்கம் எல்லாம் மறைஞ்சது இல்லையா? ஆனா அவர் எவ்வளோ துக்கம் அடைஞ்சிருக்காருன்னு உனக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். ஆனா உனக்காவது பாரு, உன்னுடைய கூட பிறந்தவங்க தம்பிக இருக்காங்க, உன்னுடைய மனைவியான திரௌபதி கூட இருக்காங்க, அதே போல பெரிய பெரிய ரிஷிகள், அந்தணர்கள் எல்லாரும் நாங்கெல்லாம் உங்க கூட இருக்கோம். ஆனால் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஆனா நல சக்கரவர்த்தி தனியா இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாரு. ஸோ அவருக்கே வந்து நல்ல வாழ்க்கை அமைஞ்சது. அது போல உனக்கும் அனைத்தும் நன்மையாக முடியும், கவலைப்படாதே அப்படின்னுட்டு யாரு சொல்றது? பிரகதஸ்வர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதே போல இந்த கதை, ஸோ யார் ஒருத்தர் இதை கேட்குறாங்களோ அனைத்து விதமான பாவங்கள், தோஷங்கள், கலிதோஷங்கள்ல இருந்து, நாகதோஷத்துல இருந்து, சனி பெயர்ச்சியில எல்லாமே போயிடும் அப்படின்னுட்டு சொல்லப்படுறது. அதனால்தான் கார்கோடஸ்ய நாகஸ்ய தமயந்திய நலஸ்ய ச கிருதுபர்ணஸ்ய ராஜர்ஷே கீர்த்தனா கலிநாசனம். ஓகேங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.